நல்லா கொதி.
என்ன வருது?
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோட சந்திக்க வந்திருக்கேன். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு பெரிய அளவில் ஒரு சமையல் இல்லை, இருந்தும் கடல் மீன் தான் நாங்கள் இன்றைக்கு வாங்கியிருக்கோம் சமையலுக்கு. என்னென்னு சொன்னால் அது முரல் மீன் என்று சொல்லுவாங்க. அந்த முரல் மீன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு பிடிக்கும் அந்த மீன். அப்போ நான் இன்றைக்கு என்ன சொல்கிறேன், கடற்கரைக்கு போனேன். போன இடத்த வாங்கி வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி எனக்கு. அதான் நாங்கள் இன்றைக்கு ஒரு சிறிய ஒரு சமையல் செய்ய போகிறோம். எங்களோட வீட்டில் எப்படி நாங்கள் சிம்பிளாக சமைப்போமோ அந்த ஒரு சமையல் தான் நாங்கள் செய்ய போகிறோம். அதிகமாக ஒன்றும் பேசல. மீன் என்று சொல்லக்குள்ள எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச சமையல் தான். மீன் எப்படி நம்ம சாப்பிட்டாலும், உதாரணத்துக்கு மீன் குழம்பு வச்சாலும் சரி, அதை மீனை சும்மா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் சரி, எப்படி செஞ்சாலும் மீனை பிடிக்காதவங்க ஒருத்தருமே இல்லைன்னு நினைக்கிறேன். கைப்பக்குவம் தான் ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் வித்தியாசப்படும். மற்றபடி மீன் குழம்புண்டாலே எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச ஒரு கறி தான். அப்போ அந்த மீன் குழம்பு தான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்போ எங்களோட மீன் குழம்பு எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
மீனெல்லாம் கழுவி முடிஞ்சு இப்போ ரெடி ஆக்கிட்டோம். நல்லா அறுத்து கழுவி வச்சிருக்கேன், சட்டிக்குள்ளே எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு குழம்பு தான் வைக்க போகிறேன். கொஞ்சமாக மஞ்சள் போட்டு வச்சிருக்கேன். இப்போ வெள்ளைப்பூடை கழுவி வெட்டி வச்சிருக்கேன். அதுவும் கொறுக்காப்புளியை நல்லா கழுவி சின்ன வெட்டி வச்சுக்க அப்படியே போட போகிறேன் அவ்வளோத்தையும். இப்போ தேவையான அளவு கல்லுப்பு போட போகிறேன். இது சொதி இல்லை தானே, குழம்பு அளவுக்கு தான் போடணும். அப்புறம் பார்த்து உப்பு காணாட்டி போடுவோம், நிறைய போட இல்லாது. இப்போ வீட்டை இடித்து வச்ச மிளகாய்த்தூளை போடுவோம். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. நாங்கள் கொஞ்சம் உரைப்பு கூட தான் சாப்பிட்றோம், அதில் கொஞ்சம் கூட போட போகிறோம். நான் வந்து எப்போவுமே குழம்பு கறி வந்து வெள்ளைப்பூடு தாங்க பெரும்பாலும் போடுறோம். வெள்ளைப்பூடு நல்ல சத்தானது, சாப்பிடணும் சொல்லுவாங்க கூட. வாய்வு தொல்லையே ஒன்றும் இருக்காது வெள்ளைப்பூடு. அதால் குழம்புக்கு வெள்ளைப்பூடு போட்டால் வெங்காயம் எதுவுமே சேர்க்கிறதில்ல, வெள்ளைப்பூடு மட்டும்தான் நான் போட்டு கறியாக்குறேன். அதால் நான் வெங்காயம் ஒன்றும் சேர்க்கல. வெள்ளைப்பூடு, கொறுக்கா புளி, கல்லுப்பு, மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டாச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். குழம்புக்கு வந்து தலைப்பால் தண்ணி பால் வந்து வேறையாக வைக்கிறதில்ல, எல்லா பாலையும் ஒருமிக்க சேர்த்து இதைகிறதால நான் எல்லாத்தையும் ஒருமிக்க புழிஞ்சு எடுக்க போகிறேன், தனித்தனியாக வைக்கல. இப்போ பால் எல்லாத்தையும் புழிஞ்சு இந்த ஏனத்துக்குள்ளே ஊற்றி வைப்போம்.
இப்போ புளிஞ்ச பாலை இதுக்குள்ளே நேரடியாக சேர்க்குறோம். ஸ்பெஷலாக ஒன்றுமே சமைக்கல. வீட்டை வளமையாக அப்படி நாங்கள் குழம்பு வைப்போமோ அப்படி தான் வச்சுக்கோம். சிம்பிளாக குயிக்காக சமைக்கக்கூடிய மாதிரி தான் சமைக்கும். வேறு வித்தியாசம் ஒன்றும் இல்லை. எல்லாம் பால் எல்லாம் புளிஞ்சு எல்லாம் ஊற்றியாச்சு. இனி அடுப்பை பற்ற வச்சு இனி சட்டியை தூக்கி வச்சா குழம்பு கொதிச்சு கொண்டிருக்கும். அந்த கேப்பில் வந்து பீட்ரூட் வெள்ளைக்கறி ஆகுறதுக்கு ரெடி ஆக்குவோம். பீட்ரூட்டை தோலை சீவி வச்சிருக்கேன். இனி இதை உறைஞ்சி எடுக்க அப்புறம் கழுவி எடுத்துட்டு, ஏற்கனவே கழுவுனா இன்னொரு கழுவி எடுத்துட்டு உறைஞ்சி எடுக்க அப்புறம் நாங்கள் பீட்ரூட் வந்து வெள்ளைக்கறி வைக்கிற வந்து இப்படி தான் நல்லா உறைஞ்சி போட்டு கரெக்ட் சீவுறதால ஆக்குனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா பூ போல மெதுமையாக இருக்கும். இப்படி செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். நல்ல பெரிய பீட்ரூட்டானா ஒன்று தான் எடுத்திருக்கேன். ஏன்னா மீன் குழம்பு, மீன் சொதி, பப்பட பொரியல் நிறைய இருக்குதானே, அதால் கொஞ்சமாக தான் வெள்ளைக்கறி ஆகுது. பீட்ரூட் கிழங்கு உறைஞ்சி முடிய போகுது. எப்பயுமே வந்து மீன் கறின்னா தனியாக மீன் கறி மட்டுமே ஆக்குறதில்ல. நாங்கள் ஏதாவது ஒன்று மரக்கறி சேர்த்துருவோம். அப்போ இன்றைக்கு அதுதான் பீட்ரூட் கிழங்கு வெள்ளைக்கறி சேர்க்கணும். மீன் மீன் தனியாக மீனை மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்காது. அப்போ ஏதாவது ஒரு மரக்கறியும் சேர்க்கலாம். தனியாக மரக்கறி என்றாலும் விருப்பம் வராது. மீன் மரக்கறி எல்லாம் கூட சேர்த்து சாப்பிடக்குள்ள நல்லா இருக்கும். அதால் பீட்ரூட் இன்றைக்கு வெள்ளைக்கறி ஆகுது. முடிய போகுது, இவ்வளவுதான் இருக்கு. கையெல்லாம் அப்படியே ரெட் கலர் ஆயிடுச்சு. முடிச்சு பீட்ரூட்டுக்கு தேவையான பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கேன். ரெண்டு பச்சை வச்சுக்கா கழுவி வச்சிருக்கேன். அப்படியே முழுசாக போட போகிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக தண்ணி விட்டு அவிய வைக்கிறோம். இது அது வீட்டு விடும் தண்ணி விடும், நிறைய விட தேவையில்லை. கொஞ்சம் தண்ணியை விட்டு அவிய வைக்கணும். குழம்பு கொதிச்சு கொண்டிருக்கும். குழம்பு இருக்கா பார்ப்போம். ஏன்னா மண் சட்டி தானே சூடு ஏறுறதுக்கு நேரம் எடுக்கும். ஆனால் சூடு ஏறிட்டுண்டா கண்ணேரத்துக்கு சூடு அரிக்கும். போட்டோமே மிளகாய் தூள் வந்து குழம்பு நல்லா கொதிக்காம திறந்தோம்டா மணக்கும், நல்லா கொதிக்கும். இப்படி சைட்டில் மட்டும் ஆட்டி விடணும், இல்லாட்டி மீன் உடைஞ்சு போயிடும். நல்லா அடுப்பும் பத்துது, நல்லா கொதிக்குது. கருவேப்பிலை பிச்சு போடணும். பிச்சு போட்டால் தான் மணக்கும் நல்லா, இல்லாட்டி மணக்காது, அந்த வாசனை அடிக்கும். சின்ன சீரகம் இது வந்து சீரகத்தை வந்து கறி இறக்கக்கிட்டவா கொஞ்சம் போடணும். அதால் மூடிக்குள்ளே இப்படி போட்டு வச்சா சூடு ஏறும். சூடு ஏறினதுக்கு அப்புறம் எடுத்து ஆறுதலா நம்ம இறக்கக்கிட்டவா போட்டு இறக்கணும் வேண்டாம், கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா வற்றி வந்துட்டு ஒருக்கா அப்படி ஆட்டி போட்டு இப்போ சீரகத்தை போடுவோம். கசக்கி போட்டு போட்டால் தான் மணக்கும் சீரகம் நல்லா இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி குழம்பு வந்து நாங்கள் வீட்டை எப்படி சிம்பிளாக செய்வோமோ அது மாதிரி தான் செஞ்சிருக்கோம். எண்ணெய் இல்லை, வெங்காயத்தை வதக்கையும் இல்லை, எண்ணெய் அதிகமாக சேர்க்குறதில்ல நாங்கள் குழம்புக்கு எப்போவுமே. அடுத்தது மீன் கறிக்கு எண்ணெய் சேர்க்கணுமென்ற அவசியமே இல்லை. இறைச்சி அது இதுகள்னா தான் எண்ணெய் சேர்க்கணும். மீன் கறிக்கு எண்ணெய் சேர்க்காம சமைச்சாலே டேஸ்ட்டாக இருக்கும். அதால் நாங்கள் கூட எண்ணெய் சேர்க்குறதில்ல. எண்ணெயில் வெங்காயத்தை வதக்கி வெள்ளைப்பூடு அப்படி இப்படி எதுவுமே சேர்த்து வதக்கல. நாங்கள் சும்மா சிம்பிளாகவே தேங்காய் பாலில் சமைச்சிருக்கோம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி சமைச்சாலே கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து முரல் மீன் ஏற்கனவே டேஸ்ட் தான். அப்போ அதுக்கு பெரும் பாடுபட்டு அப்படி இப்படி சமைக்கணுமெண்டு இல்லை. இப்போ நல்லா குழம்பு வற்றி இறக்கி வைப்போம். இப்போ வந்து வெள்ளைக்கறி அடுப்பில் வைக்கப்படும். ஏற்கனவே பீட்ரூட் உறைஞ்சி போட்டு நல்லா கரட்சி விரையில் உறைஞ்சி போட்டு மஞ்சத்தூள், 2 பச்சை மிளகா, தண்ணி எல்லாம் விட்டு அவிய வச்சிருக்கேன். அவிஞ்சு வரக்கிட்டு தான் மற்ற எல்லாம் சேர்க்கணும். மண் பாத்திரம்ன்றா தான் சூடு ஏறுறதுக்கு டைம் எடுக்கும். இது அலுமினியம் பாத்திரம்ன்றால குயிக்காக சூடு ஏறிடும். கொஞ்ச நேரத்தால் இதை திறந்து பார்த்து கிளறி விடணும். எல்லா பக்கமும் மஞ்சள் படணும் தானே, கிளறி விடணும். நல்லா வெஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்கு, அதோடு சேர்த்து வெங்காயத்தை போட போகிறேன். சின்ன சின்ன நான் வெட்டி வச்சிக்கேன் பெரிய வெங்காயத்தை போட போகிறேன். நல்லா கசக்கி போட்டு போட்டு கொஞ்சம் அவிஞ்சோடனே வெங்காயம் எண்ணெயை விட்டு பண்ணுறது நல்லா அவிஞ்சிருக்கு பாருங்க. இப்போவே கொச்சிக்காய் நெய்ச்சி விட்டு இல்லைன்னா நல்லா உரைப்பாருங்க. ஆனால் நாங்கள் எண்ணெயெல்லாம் சேர்த்தது அப்புறம் லாஸ்ட்டில் நெய்ச்சி விட்றேன், அப்போ டேஸ்ட்டாக தான் இருக்கும். எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு இப்போ இந்த டைமில் தண்ணி நல்லா வற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் விட போகிறோம். ஏன்டா அவிஞ்சு தானே ஏற்கிறீங்க, அதால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தாச்சு. பீட்ரூட் நல்லா வற்றிட்டு இப்போ கொச்சிக்காய் நெய்ச்சி விடுவேன். இப்போ கொஞ்சமாக சீரகம், உப்பு கல் தான் போட்டேன்னா உப்பு கொஞ்சம் காணாமல் இருக்குது, அதால் உப்பு தண்ணி விடப்பு. அவிய வைக்கக்குள்ளேயே கொஞ்சமாக உப்பு கல் சேர்த்தனா கறி முடிஞ்சு இனி இறக்கத்தான்.
என்ன சித்தி, சின்ன வருது?
சின்ன போட்டு பொறி விடுதாண்டு பார்த்து எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ பப்படத்தை போடு.
சித்தி கூட்டி போடமா ஐயா?
உங்களுக்கு விளங்கலை.
நாங்க நாளைக்கு தீபம் கூட்டி வை.
சரி, பப்படம் எல்லாம் பொரிச்சு முடிஞ்சு இனி சாப்பாடு ரெடி, சாப்பிட்டா சரி.
சரி, சமையல்லாம் முடிஞ்சு நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். பாருங்கள், மீன் குழம்பு அப்படியே ஒரு பெரிய துண்டை வச்சுட்டு அப்படியும் நாங்கள் வெளியிலேருந்து சமைச்சு நாங்கள் நல்லா தான் வந்துருக்கோம் இன்றைக்கி சமையல். அப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே. என்னென்னா இப்போ வீட்டில் எப்படி நம்ம சமைப்போமோ அப்படி தான் இது சமைச்சது. இப்போ வெளியில் நம்ம சமைக்கிறோம்டா அதிகமாக எண்ணெய் எல்லாம் விட்டு சமைப்போம். இது ஒன்றுமே விடலை, கறி அப்படியே கூட்டி வச்சா கொதிச்சா இறக்கலாம். சரி, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கன்னு. நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. குழம்புக்கு தான் என்ன பண்ணீங்க, சுத்தி வச்சா அப்படிங்கிறது எனக்கு குழம்புக்கு தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மற்ற குழம்பு வச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நீங்களும் முதல் மீன் வாங்கினா அதை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இது நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அப்போ உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிக்க பண்ணிக்கிறோம். இன்னொரு நல்ல சமையல் வீடியோவில் உங்களை சந்திக்கும். அப்போ எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களை வந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.